இந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது என்ன அழகி பாருடா,
குத்துவேன்.
என்ன அழகு பரடா இந்த பெண்ணரசே,
நீ என்னடி அங்க
எதுக்கு அழகு பரடா பரடா பாரடா
அவன் செவனி இருந்தாலும் நீ அலையாதிரி.
பெண்ணே. ஏய்,
நீ பட ஓடு நக்கி பட.
என்ன அழகு பாராய், என்ன அழகு பாராய், அழகான நந்தவனத்தில் நான் பெண்ணே, என்ன அழகு பாராய், அழகான நந்தவனத்தில் நான் என்ன அழகு பரடா இந்த பெண்ணரசே, எதுக்கு அழகு பரடா பெண்ணே.
அட ஓடு நாய் போடா. இதை எட்டி விட்டனா கொதை விட்டு போயிடும். நக்கி என்னடா எம்மா அவன் மாடு வர மாதிரி வரான்.
நீ ஏன்டி கிட்ட நிக்கிற? அந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது
எம்மா அவன் மாடு வர மாதிரி வரான்.
ஏய்
ஐயோ, வெக்க வெக்கமா வருது.
ஏண்டி சினுங்குற?
அவர் யாரோ,
ம்,
அதுக்கு
அவர் எவரோ?
வெக்க வெக்கமா வருது.
எட்டி அவன் செவடு இருந்தாலும் நீ சினுங்குற சினுங்குற.
ஏய் நாடு. அந்த பெண்ணை பார்க்கின்ற போது சத்தியலோகத்தை ஆண்டவர் கூடிய சதுமுக பிரம்மா இருக்கின்றாரே, அந்த மனைவி சரஸ்வதி அல்ல,
ஐயோ.
ஏண்டி
வெள்ளிங்கிற ஆண்டவர் கூடிய
மங்கான்னு பிடிக்கல?
யாரு எட்டே நான் இவன் கூட ஒண்ணு கூட்டி விட்டாலும் விடுவேன், ஆனா இந்த நக்கி கூட கூட்டி விட மாட்டேன்.
ஏய்
அவன் ஏந்திருக்கே ஏய் மாச்சான் அவன் முட்டி.
அவன் என் வீட்டுக்காரன் தான். பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்றுகிட்டு இங்க ஒடியாடா ஒடியாடாம எட்டு இருடி வர்றேன். அவன் வர்றக்காட்டி பஸ் போயிடும்.
வெள்ளிங்கிற ஆண்டவர் கூடிய அது சிவன் இருக்கின்றாரே, அன்னவர் மனைவி யார்?
ஆ ஆ உமா பார்வதி.
உமா பார்வதி. அவ்வளவு ஒரு அழகா?
ஆ சரி.
அவ்வளவு அழகு கிடையாது. ஆரோக்கியபுரத்தை ஆண்டவர் கூடிய மன்மதர் இருக்கின்றாரே, அன்னவர் மனைவி ரதி தேவி.
ஆ மன்மதன் இருக்கிறார். ஆமா. ரதி தேவி.
அவ்வளவு ஒரு அழகா?
ஆ அப்புறம்
அவ்வளவு அழகு கிடையாது. வைகுந்தத்தை ஆண்டவர் கூடிய அந்த பகவான் இருக்கின்றாரே, பகவான் அன்னவர் மனைவி லட்சுமி.
ஆ இருக்காரு இருக்காரு. ஆமா. லட்சுமி.
அவ்வளவு ஒரு அழகா?
ஆ
இந்த பெண்ணை பார்க்கின்ற போது அடிமானே தேனே கட்டிப்புடி,
யாரு இவ? சினுங்கணும்னா சினுங்காத. ஓட நீ செவடி நின்றி
அடிமானே தேனே கட்டிப்புடி,
அங்க நின்னு பாட்டு பாடு, அங்க நின்னு பாடு.
இந்த மாம தோல தொட்டு கடி தொட்டு கடி.
சினுங்காதரி சினுங்காதரி.
நான் அடிமானே தேனே கட்டிப்புடி இந்த மாம தோல தொட்டு கடி.
கொட்டச்சு பச பச அலை அலையாதிரி அலையாதிரி.
சத்தியமூர்த்தி
இருடி, ட்ரெஸ் மாட்டுறதுல
அது எதுக்கு மாட்டுற?
சொல்லுடி.
கூத்துக்கும் வந்த வனத்தில் உண்டான பெண் பெண்மணி யாரோ?
தூர ஓட்ட, தூர ஓட்டவள, தூர ஓட்ட. சுத்தமா கீச்சு விட்டாமா. இப்படியாமா அந்த நிப்பாங்க. அப்புறம்
ஏ சாமி, கொஞ்சம் குடுற மூஞ்சி தொடங்க அவங்க கால்ல.
போடா பங்கு பண்ணக்கி போடா உள்ள போடா.
கேட்க மாட்டேன்.
தண்ணி தர சொன்னோம்.
இல்ல, இந்த கெட்டப் நல்லாவே இருக்கு. இது எங்க ஏன் கெட்ட எங்க
என்ன என்ன இப்படி இப்படிங்கிற
ஐயோ, என்னது முட்டை வருதா?
என்ன?
பெண்ணே, ஏ பெண்ணே,
கோமகடிங்க
அடி ஊருக்கு அந்த புறம் ஒத்தையடி பாதையடி, அந்த ஒத்தையடி பாதையோரம்
நில்லுடி நில்லுடி, செவன் அங்க போய் நில்லுடி நில்லுடி நில்லுடி.
வசந்த ஒரு ஆலமரம் பெண்ணே, அடி வசந்த ஒரு ஆலமரம், அந்த ஆலமர உச்சியிலே ஓசையிடும் பூங்குயிலே
இருடி வரேன்.
ஏய் ஏய்
பெண்ணே, அடி ஓசையிடும் பூங்குயிலே
டேய், சாமி வந்துருது.
யாரு?
நீதாண்டி.
கூப்பிடு.
அடி உக்காந்து பேசவ வாடி புள்ள ஒரு சதி ஒண்ணு சொல்லுறண்டி. அடி உக்காந்து பேசவ வாடி புள்ள ஒரு சதி ஒண்ணு சொல்லுறண்டி. நல்ல வயசு புள்ள என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள நீ வாயம் புள்ள, என் மனசுக்குள்ள நீ வாயம் புள்ள. நெத்தியில பொட்டு வச்சு நெல்லூர வந்திரானா பெண்ணே. அட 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 சில்லாக்கி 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 நெத்தியில பொட்டு வச்சு நெடுந்தூர வந்திரானா என் கனவும் என் மனசு உருக்குதடி.
அவளை பார்க்க கரெக்டா நிக்க.
பத்தாலும் பாடுறா பாத்து இரு. அவன் எங்க கைய வைக்கிறான்.
நெத்தியில பொட்டு வச்சு நெடுந்தூரம் வந்திரானா நெடுங்கால எங்காவும் என் மனசு உருக்குதடி. பெண்ணே, I love you. பெண்ணே, I I I I love you, I love you.
என்னடி
எட்டி அவனை எனக்கு பிடிக்கல.
என்ன சொல்றேன்டி?
உனவும் அவனே எனக்கு பிடிக்கல.
தாதி
போடா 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 போடா.
கை கையை தூக்கு, கையை தூக்கு.
தாதி எந்த ஊரையா?
ஏய், இங்க வாடிங்க.
ஐயா யாரையா எந்த ஊரையா? ஊரு பேரு என்ன எனக்கு?
ஏய், என்ன என்ன என்ன?
எட்டியே எட்டி எங்க வாடி.
ஏய், என்ன சொல்ற?
ஏய்
ஏய், நானும் எவ்வளவு பெண்ணை பார்த்துட்டேன். சரி,
விளக்காது வருது.
நானும் எவ்வளவு பெண்ணை நான் பார்த்துட்டேன். எங்க அப்பா அம்மா அப்பயே சொன்னாங்க, எப்பா கதிர்வதனா உனக்கு சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்
ஏண்டி நீ யாரு, எந்த ஊரு, யாரோ எவரோ, எந்த ஊரோ, உன் பேரோ நல்லா விளக்கமா கூறோ.
சொல்றேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
சொல்லு.
எங்க நாடு கனகமாபுரி பட்டணம்.
இருடி இருடி அலையாதிரி இருடி இரு இருடி குத்துடுவான் இரு.
பெண்ணே, ஏய், எங்க நாடு கனகமாபுரி பட்டணம்.
தேவடைய மாடு தேவடைய போற சொல்றேன்.
என்னடி என்ன அலையாதிரி அலையாத இருடி. பச பசங்க ஏன்டி அலையிற?
ஏய் பெண்ணே, எங்க நாடு கனகமாபுரி பட்டணம்.
அவன் ஒண்ணுன்னா சொல்றாள.
என் தந்தை கனக மகாராஜன், என் தாய் கனகவல்லி மாணிக்கவல்லி. இருவருக்கும் ஒரே ஒரு ஆண் குழந்தை நான் பிறந்தேன். என் பேர் கதிர்வதனன்.
எந்த சாண்டோதனா இருந்தா எங்களுக்கு என்ன?
யாரு?
கதிர்வதனன்.
இருடி யாரு?
எங்க அப்பா கனக மகாராஜன். எங்க நாடு கனகமாபுரி பட்டணம். எங்க அம்மா கனகவல்லி மாணிக்கவல்லி. இருவருக்கும் ஒரே ஒரு ஆண் குழந்தை நான் பிறந்தேன். என் பெயர் கதிர்வதனன். புரிஞ்சுதியா?
தாதி
நீ அங்காண்ட போட, இங்காண்ட வர போ.
கனகமாபுரி பெற்ற தாண்டவர்களுடைய கனகராஜனும்
ஆமா.
ஆமா
கனக மகாராஜனும் கனகவல்லி மாணிக்கவல்லி என்னை எப்படி வளர்க்குறாங்க? பெற்ற பிள்ளை போல வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க.
அப்ப இவர் எனக்கு என்ன வேணும்?
உனக்கு அண்ணன் தங்கச்சி.
நானு அவருக்கு தங்கை.
ம் அண்ணன்.
அண்ணன் அண்ணா வணக்கண்ணா.
அரே அண்ணனா? சீ, வாயா மூடி.
அவன் மாமான்னு சொல்லிருந்தா கூட நீ விட்டுட்டு போயிருக்கலாம்.
நான் மாமன் சொன்னா அப்ப நான் விட்டுருப்பேன்.
அவ அண்ணன்னு எப்ப சொன்னாலும் அப்பயே அவளை போகணும்.
அண்ணன் சொன்ன பாத்தியா, அப்பவே அத நான் பாத்துக்கிறேன். நீ ஒண்ணு இப்ப கிட்ட நெருங்க வேணாம், வாய மூடு.
அண்ணா உண்டக வீட்டுக்கு ரெண்டக நினைக்க கூடாது, பால்வார்த்தை வீட்டுக்கு பையன் நினைக்க கூடாது.
அதுக்கு என்ன? ஏய்,
நீங்க ஒரு கோபுரம், நான் தெருவுல கிடக்குற குப்பை.
ம்
அதுக்கு சந்தனம்.
நீங்க ஒரு சந்தனம், இந்த தெருவோட போய் சாக்கடை.
சரி,
உனக்கு எனக்கு ஏணி வச்சதை எட்டாது.
இங்க வா, இங்க வா,
என்னை விடு,
நீ அப்படியே சொல்லு.
நீ என்னை வழி விடு, வழி நான் வழி விடுவேன்.
போகலாம் வாங்க. நான் ஒரு கோபுரம்.
இந்த சினுங்கிற வேலை வச்சுக்கிட்டுனா
இரு. டேய் பெண்ணே, இங்க வாங்க, இங்க வா.
என்ன என்ன இருக்கும் மைக்கு?
இங்க வா.
என்னடி எந்த இந்த சாண்டு மாமன்
உனக்கு மாமா இல்ல,
ஏய் பெண்ணே, இங்க வாங்க.
காலையில தான் இன்னைக்கு மாமன் இன்னைக்கு உனக்கு இருக்குது.
முதுல பாரு.
நான் ஒரு கோபுரம், நீ ஒரு குப்பம்னு சொல்ற.
நான் குப்பை.
கோபுரம் எங்க இருக்கும்? உச்சத்துல இருக்கும். குப்பை எங்க இருக்கும்? குப்பை எங்க இருக்கும்?
குப்பை தெருவில் கிடக்கும்.
கீழே கீழே இருக்கும்.
ஆ
ஒரு பெரிய சுழல் காற்று அடிச்சால் அந்த குப்பை எங்க இருக்கும்?
அடிச்சா குப்பை கோபுரத்துக்கு மேல பறக்கும்.
அப்ப எது பெருசு?
குப்பை தான் பெருசு.
குப்பை தான் பெருசு.
ஆ ஒண்ணு
குப்பம் கோபுரம் ஒண்ணுதான். நான் சந்தனம், நீ சாக்கடைன்னு சொல்ற.
ஆ ஆமா.
அந்த சாக்கடை சந்தனம் என்ன ஆகுது?
ஆ ரெண்டும் ஒன்னா கலக்குது.
ரெண்டும் ஒண்ணுதான் ஆகுது. அப்ப எது எல்லாம் ஒண்ணுதானே?
அப்ப ரெண்டும் ஒண்ணு தானே.
ஒரு ஆண் ஜாதி ஒரு பெண் ஜாதி இதான். ஏய்
நான் உங்க வீட்டு வேலைக்காரி அண்ணா. அண்ணா
அண்ணாவா? யாரை போட்டாங்கன்னு சொல்ற? ஏய், ஆனா ஒரு காரணம்.
வேண்டாம் தருமம் ஐயா,
நானா?
வேண்டாம் தருமம் ஐயா,
முன்னாடி வெட்டிட்டு அடி போக போறேன் ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஏய்
வேண்டாம் தருமம் ஐயா,
தூங்காதா தூங்காதா திரும்ப போதான்.
வேதனைகள் செய்ய வேண்டாம், வேண்டாம் தருமம் ஐயா, வேதனைகள் செய்ய வேண்டாம்.
ஏய்,
வேணாங்க, தாய் தந்தை இல்லாத பிள்ளை நானு.
நீ அவன் காலை பிடிப்பியோ?
நான் ஒரு அப்பா அம்மா இல்லாத அனாதி. என்னை காப்பாத்துற வீடு. உங்க அப்பா அம்மா என்ன பிள்ளை போல வளர்த்தாங்க.
நான் என்ன சொல்றேன்,
பால் வார்த்தை வீட்டுக்கு பையன் நினைக்க கூடாது,
என் வீட்டுல நீ
பையன் நினைக்க கூடாது, ரெண்டாக நினைக்க கூடாது.
ஒண்டக வீட்டுக்கு ரெண்டையும் நினைக்க கூடாது. அண்ணா அண்ணா வேண்டாம் அண்ணா, அண்ணா வேண்டாம்
என் வீட்டுல நீ வளர்ந்து வளர்ந்து சொல்ற அது அண்ணாங்கிற மாமான்னு சொல்லு, மாமான்னு சொல்லு. என்ன
யாரு ஒன்னையா?
அண்ணா, I love you.
பல்லு போன கிளி கூட ஒன்ன மாமாங்காதுடா.
எப்ப பண்ணிக்கிறாண்டி?
ஏய், ஆனா என் வீட்டுல வளர்ந்துட்டு வந்த, ஆனா ஒரு வாட்டி நான் மறைஞ்சு மறைஞ்சு போன பாப்பேன் நானு. நீ என்றைக்கு தனியா வருவ அப்படின்னு நினைச்சு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டா வந்து மாட்டை பத்தியா? கரெக்டா நம்ம தனியா மாட்டை பத்தியா இல்லையா?
அண்டமே இருந்து மண்டையில விழுந்தாலும் சரி, இந்த உயிரானது பிரிந்தாலும் சரி, உன்னை மாமான ஒரு நாளும் சொல்ல மாட்டேன்.
ஆ
நான் போயிட்டு வரேன்.
ஏன் நீ ஓத்துக்கிட்டு போடி இல்லைன்னா?
நாத்து நட போகையில
ஒத்துக்கிட்டு போடினா நீ வாய மூடு சாண்டராக்கி.
நானும் வார பூமையிலே காத்தடிச்சா கந்த மச்சான் நானும் வாரேன். காத்தடிச்சா கலந்து ரெண்டி செவத்த மச்சான் நானும் வாரேன். கலங்கிடாம காத்திடடி கரிசா காட்டிலே. நான் கவனமாக ஓடி வாரேன்.
அடுத்தவங்க நினைச்சு பண்ண உன்கிட்ட போயிட
களத்திலே நானு வார பூமாயிலே,
ஏய்
காத்து நட போகையில நானு வார பூமாயில,
மரியாதை கட்டு போவ. அப்படியே உதப்ப
காத்து நட போகையில நானு வார பூமாயில,
கால் வேற வலிக்குது. எவ்வளவு பையன்
கலங்கிரண்டி சவத்த மச்சான் நானு வாரேன். கலங்கிடாம காத்திடடி கரிசா காட்டிலே. நான் கவனமாக ஓடி வரேன் கழுத்து மேட்டிலே. நினைக்க போகையில பல்வரிசா நானு வாரேன்.
ஐயோ,
அப்பா.
கோபி.
நினைக்க போகையில பல்வரிசா நானு வாரேன். என் மனசு உருக்குதடி உசுர கூட வெறுக்குதடி. என் மனசு உருக்குதடி உசுர கூட வெறுக்குதடி. அந்த சாய நேரமாச்சு ஆத்து பக்கம் வாடி.
பக்கம் வாடி.
நம்ம ஆடி பாடி கூடிடுவோம் ரெண்டு புள்ள ஜோடி. நாத்து நட போகையில நானு வார பூமாயில.
அம்மா அம்மா, உன் கரும்ப அழிச்சு விட்டான்,
வேறா மண்டெல்லாம் சாஞ்சுக்குது.
பெண்ணே, ஏய், நீ எத்தனை சொன்னா சரிதான்.
மூஞ்சிய பாரு.
உன் தோட்டத்தை ஓட்டி விட்டான்,
நான் உன்னை தவிர இந்த உலகத்தில் வேறு எந்த பெண்ணையும் பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன். அட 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 அட, எவ்வளவு அழகா அற்புதமா இருக்கிற.
ஐயோ ஓகட்ட பேல உனக்கு ஆறு நாடகம் சொல்லி கொடுத்தா எந்த எவன்டா ஐயா ஓத்தட்டுலாம் பிடிச்சிட்டு கடிச்சு கிடப்பான். காணாத கண்ட நாய் கரும்புல மேய்ஞ்ச மாதிரி உர்றா தோல் ஒரு சீசனா ஓகட்ட பேல உர்றா நீங்க திட்டியாடா ஓகட்ட பேல
உன் காட்டை இன்னைக்கு ஓட்டி விட்டான்.
விளக்க மாதிரி பிஞ்சு போன ஓகட்ட.
ஏய்
எங்க எங்க பாரு
ஐயோ, இங்கதானே இருந்த.
பெண்ணே,
புடிச்சு அது இதுல கடிச்சு விடுறான்.
ஒரு சாகிடிலாம்
ஓ
பச பசன்னு அலையாதுன்னு சொன்னேன்.
பொம்முனாட்டியா இருந்தா ஓகட்ட பையன் விடமாட்டான் இருக்குடி. ஆம்பளையா இந்த கடி கடிக்கிறான் ஓகட்ட பையன்.
குடும்பம் குடும்பம் என்ன நிலையில இருக்குன்னு தெரியல
சரி, அதை விடு.
நீ குடும்பம் நீ இங்க தானே இருந்த, இங்க தாண்டி இருந்த.
எனக்கு.
ஆமா,
ஏங்க தை பிறந்துச்சு உங்களுக்கு வையும் பிறக்குது.
பாரு முதல்ல காயத்தை காயத்தை பாரு.
இங்க
ஆ சின்ன கூப்பிட்டு போனீங்க.
காயத்துக்கு மருந்து போட்டேன்.
அடி மானே உன்னை தானே நானே வாடுறேன். மானே உன்னை தானே நானே வாடுறேன்.
சொல்லி விட்டுல அந்த ஓக்கட்ட போய் வைக்க மாட்டான் கைய செருப்பு பிஞ்சு போட அந்த ஓக்கட்ட பயலுக்கு.
ராவா தண்ணி போட்டுக்கிட்டு என்ன பாடுறேன்.
பாடுறேன்.
பெண்ணே தலைகுடி
போடாட்டா போடா ஓக்கட்ட நாய் கருமாந்திரா.
அடி ஆத்தே ஆத்தே பெண்ணே பெண்ணே Amrutha Sundari, I I I love you.
என் புருஷன் அப்படி இல்லை.
சரி இதுல போடு. இப்படியா
நீ சொல்ற I love you, I love you கரெக்டா சொல்றான் பாரு.
அடி ஆத்தே ஆத்தே அடி ஆல மர காத்தே என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க.
முன்னாடி ஏறுடா எடுத்துக்கோங்க.
மல்லாக்கே
என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது
வா.
போதி
புரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லா தான்.
முடியாது.
அடி மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன். மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன்.
கொதை விட்டுக்கோ. ஏட்டி உன் குடும்பத்தை நீ படி,
அவ தண்ணி போட்டுக்கிட்டு என்ன பாடுறேன்.
உன் குடும்பத்தோட நீ வச்சுக்க, என் குடும்பத்தை பிரிக்காத.
ஆத்தே ஆத்தே அடி ஆல மர காத்தே என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது புரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லா தான்.
எதுக்குடா எதுக்கு எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? ஓக்கட்ட நாய்
நல்ல டைம்ல
எனக்கு வந்து பிஞ்சிருச்சு. மண்டியில இருக்க மயிறு நாலு மாதிரி பிச்சு இங்க இங்க ஏன்டா கடிச்ச?
நீ ஏண்டி அவன் தான் பாடுறான், அவன் தான் ஏறா கேக்குறான்.
இங்க ஏன்டி கடிச்ச? இங்க ஏன் கடிச்சான்? உன் பொண்டாட்டியாவா? உன் பொண்டாட்டியா?
ஏய் ஏய்
நீ ஏன்டி இங்க நின்னுகிட்டு பூங்கன ஏண்டி அண்ணன்?
ஏ வா இரு. தை பிறந்துச்சு. சின்ன நீ கூட்டு போய் சீட்டு இறக்கி பக்கத்துல அப்பா அப்பா
சின்ன சின்ன
பாடி புள்ள ராசாத்தி, பாடி புள்ள ராசாத்தி. பெண்ணே நான் வச்சிருக்கேன் ரோசா பூ,
ரோசா
நானும் இட்லி வச்சிருக்கிறேன்பா.
வீட்டுல வச்சிருக்கேன் உனக்காக.
இடுப்புல ஒரு கிஸ் போடு.
உனக்கு ஆடியா போய் ஆடியா
சூப்பரா இருக்கு.
பாடி புள்ள ராசாத்தி, நான் வச்சிருக்கேன் ரோசா பூ,
ரோசா பூ
வாங்கி வந்த ரோசா பூ
என்னையா
பொண்ணு தான் கூப்பிடுறான் அவன். என்னன்னு கேக்குற அப்புறம்
அப்பா
ஊட்டியில வாங்குனது,
வாங்கினது.
என்னையா
வாங்க மாட்டேன்னு
அவன் அவன் செவனு தாண்டி இருக்கிறான்.
உனக்கா
இங்க நின்றி
சொல்லாதடி.
ரெண்டா?
பெண்ணே Amrutha Sundari,
என்னையா?
அங்கே போற இங்க வா.
Amrutha Sundari, I love you.
ஓக்கிட்ட பையல போடா, ஓக்கிட்ட பையல.
வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி,
என்னையா
ம் ஒன்னு
அவன் ஏன் செவண்டு தாண்டி நீ பக்கம் பக்கம் அலையாத இங்க வாடி.
அடி வலிக்குது என் மனசு,
என்னையா
எங்க எண்ணியா ஒன்னியா என்னது?
அங்க ஏன்டி போற?
கோவப்படாம வாங்கிக்கடி அடிய கிளிய ராசாத்தி.
என்னீங்களா?
போடு.
ஒரு சாண்டு இருக்கிறான்.
வாடி புள்ள
படி படி இங்க படி.
வாடி புள்ள ராசாத்தி,
ஆ கீழே போடு, கீழே போட்டு ஆயில் எடுக்கணும். கீழே போட்டு ஆயில் எடுக்கணும்.
வாடி புள்ள ராசாத்தி, வச்சிருக்க ரோசாப்பு வாங்கி வந்த ரோசாப்பு, இது ஊட்டியில வாங்கினது, வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, வலிக்குது என் மனசு, கோவப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி.
ஏண்டி
வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி.
அவளை போட்டு
அஞ்சு நிமிஷம்
சரி
போடு ஒடிச்சுக்கிட்டு ஐயா ஓ
கொஞ்சம் பையன் கொஞ்சம் துடுக்காதான் இருப்பான்.
பெண்ணே, என்ன சொல்ற?
சரி
நானும் என்னுடைய வயசுக்கு எத்தனை பெண்ணை பார்த்துட்டேன், ஆனா உன்னோட அழகை நான் பார்க்கல.
கருமாதி ஆகி வடுக்க.
ஓ அழகுல அப்படியே நான் மழங்கிட்டேன்.
குறுப்புட்டோர் ஜாதி போலதான் இருக்கும்.
ஆஹ் எதுல மயங்கடா?
வாழ்ந்தால் உன்னோடு,
எட்டு இந்த ஆம்பளை வேச்சா ஆம்பளை பொம்னாட்டி வேச்ச கட்டி வந்து கூட இப்படி கடிக்கிறானே. பொம்னாட்டி கடிச்சா விடுவானோ? ஓக்கிட்ட போய்
சரி நல்லா இருக்கு போனீங்க.
ஒரு ஆட்டா.
ஏய் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லைன்னா அந்த மண்ணோட செத்துவேன்.
நீ செத்தா என் சாண்டிக்கு என்ன, இருந்தா என் சாண்டிக்கு என்ன?
அங்க ஒரு ரயில் இங்க ஒரு போ போ அந்த பக்கம் போகாத, ராலிக்காரன் இருக்கானுங்க.
ஓடுற ஓக்கிட்ட போய்
இப்படியா
மந்திரி,
போதா நாய் புடுங்கிடான்.
ஏய்
ஏங்க மகாராஜா சொல்லுங்க.
ஏய் நீ வாடு,
ஆ நான் உங்க மந்திரிங்க.
நீ ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல.
நான் ரெண்டும்
கொஞ்சம் கத்தா கவுல அடிக்க பார்த்து தான் நிக்கிறேன் நீ.
நீ தள்ளி நில்லு, கப்பு வர தாங்க முடியல.
இல்ல ஒரு மாசம் தான் குளிக்காம இருந்தேன்.
தள்ளி நில்லு. குளிப்பியா குளிப்பியா குளிக்க மாட்டேன்னு தெரியல வீட்டுல.
ஒரு மாசம் தான் குளிக்கல.
நாளைக்கு எப்பறம் மூஞ்ச பார்த்து பொண்ணு கொடுப்பாங்க?
நீ குடுக்கலாம் வேணாம்.
வேணா என் மனைவி வச்சுக்கிறேன் ஃப்ரீயா.
இந்த விளக்கம் போட்டேன்.
ஏய் இங்க வாடாங்க.
ஓ
போடு போடு.
இன்றைய தினத்தில்
இந்த கை கால் வராத போடு மாறி பார்த்து
ஆ இப்ப சொல்லுங்க.
அந்த பெண் இருக்கிறதே,
ஆ
இங்க பாரு காய.
அப்பா அப்பா
இருக்குது.
அந்த பெண் இருக்கலாலே அமிர்த சுந்தரி.
இருக்கு.
ஆமா, அமுக சுந்தரி,
அமுக்கு சுந்தரியா? அமிர்த சுந்தரி.
அமிர்த சுந்தரி.
ஆமா, என் ஆசைக்கு அவ இணங்கவில்லை என்ற தினத்தில் அந்த பெண்ணை கிசு கிசுலாம் அடி நல்லா இருந்துச்சு.
இணங்கல அப்புறம் படுத்துக்கிட்டு பிறண்ட.
இப்ப நல்லா இருக்குடா, கிசு கிசுலாம் நல்லா இருக்கு, அருமையா இருந்துச்சு.
வேற ஐயா, இந்த கட்டை அருமையா இருந்து இன்னொரு தடவை பார்ப்போம். சூப்பரா இருக்கு.
ஏங்க
இன்னொரு ஒரு பாட்டு பாடுங்க, சூப்பரா இருக்கும். வந்துடும்.
ஏங்க நானும் சரியா பாக்கல மகாராஜா.
ஆ ஆ
அடே ஆ ஆ
நான் போய் கூட்டு வரேன்.
ஆ
நான் இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுற?
ஏய் ஏய் கத்திடுறேன். எப்படி மேல ஆ
சூரியனை வைக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை,
ஏய்
பாதகத்தி பெத்த புள்ள இவ பஞ்ச தின்னு வளர்ந்த புள்ள,
ஆ
கண்டா வர சொல்லுங்க
ஏய் உள்ள உள்ள போய்
வருங்க. ஆரம்பிச்சியா? அவளை கண்டா வர சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வருங்க.
கண்டா வர சொல்லுங்க.
அடி அம்மா அடி ஆலமரம்
ஏய் ஏய்
மரத்து மேல உச்சிக்கல.
ஆ ஓஹோ
பெண்ணே அமிர்த சுந்தரி, என் செல்லக்குட்டி, அவளை கூட்டோடா. அம்மா அடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கல, ஒத்த கிளி நின்னா கூட கத்து பாரு அவன் பேர.
ஆ ஆ ஆ ஆ அவன் பேரு
அவளை கண்டா வர சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வருங்க.
அவன் கண்டா வர சொல்லுங்க.